ఎందుకంటే కా

நான் மாட்டியே சரியா போச்சு நான் எப்பவுமே போகக்காரன்னு எல்லாரும் முடிவு பண்ணிட்டீங்களா இல்ல எப்பவுமே தீரிசா இருக்கிறேன் நீ இன்னைக்கு சிரிச்ச முகத்தோட இருக்கே என்ன விஷயம் பொண்ணுமலி ஏதோ இருக்குன்னு சொல்லுதேன் உண்மை தாண்டி எப்போதுமே என் நினைவு விட்டு நீங்காத அளவுக்கு ஒரு சம்பவம் நடந்து போச்சு அப்போ யாரையோ சந்திச்சிருக்கேன் எப்படி கண்டுபிடிச்ச எல்லாம் சொந்த அனுபவம் தான் என் சந்திச்ச பிறகு இப்படித்தான் நேரம் கிட்ட நேரத்துல அர்த்தம் இல்லாம சிரிச்சுக்கிட்டு இருக்க எனக்கு கூட இது தாண்டி முதல் சந்திப்பு ஆனா அபூர்வமான சந்திப்பு எங்க

அபானுக்கு بقى அட்ரஸ் தேவை. இதையதுக்கு தேவையே சேர வேண்டிய இடத்துல தானே போய் தேಂದ್ರும். அதுக்கு பேருதான் டிபைன் லவ். ச்சே ச்சே. லவ் பண்ணல. ஆஹா ஆஹா இதெல்லாம் நம்ம ஊர்ல ஒட்டிட்டோம். என்ன யூனியன் லீடர் இருக்கானே. ஏய் கொண்டு அதெல்லாம் இல்லம்மா. நம்ம வேலை செய்யற பாக்கணுமா. உனக்கு பெரிய வரவேற்பு கொடுக்கணுமா உன் சம்மளம் கட்டு லெட்டர் எழுதிக்கிறான் எனக்கு ஒரு மாலையை போட்டு கை தட்டிட்டு மகிழ்ச்சியில் அப்படியே மயங்கி போயிடுவேன் அந்த நேரம் பார்த்து மகிழ்ச்சி நீட்டி அவங்க காரியத்தை சாதிச்சுக்கலாம்னு பாக்கிறானா அதுதான் இந்த சித்ரா கிட்ட நடக்காது என்ன காக்கா பிடிக்க வேண்டாம் ஒழுங்கா அவங்க டியூட்டியை பாக்க சொல்லி எழுதி போடுங்க அண்டர்ஸ்டாண்ட் என்ன சார் இது முதலாளி அம்மாவுக்கு வரவேற்பு கொடுத்து நம்ம எல்லாம் சொல்லலாம் பார்த்தா அந்த அம்மா இவ்வளவு திமுறா பதில்

டாக்டர் உடம்ப குறைக்க சொல்லிருக்காரு அதனால இருக்காரு அதனாலதான் அடிக்கிறேன் அதையா உட்காந்து உட்காந்து எந்திரிக்கிறான் இருநூத்தி ஐம்பத்தி ஒரு கிலோ சதை அதிகமா இருக்குதான் அதனால உடம்ப குறைக்க சொல்லி முதலாளி அம்மா உத்தரவு செஞ்சா உடம்பு குறையாது அத வந்து பாருங்க குதிரை அது மேல ஏறி குதிரை சவாரி செஞ்சீங்கன்னா உடம்பு குறையும் என்ன பாது இந்த வயசுல குதிரைய ஓட்டு கழுதை ஓட்டுன்னு அட என்னங்க நீங்க குதிரையை நீங்களா தூக்க போறீங்க உங்களை தாங்க குதிரை தூக்குது உடம்பு குறையும் நீங்க போங்க இப்போ முன்ன போ

தப்பிக்க முடியாதுன்னுது நீச்சல் உடையில நம்ம ரெண்டு பேரும் குளிக்கிற மாதிரி உன்ன உடமாற காதலி உயிருக்குயா காதலி யாரு இருந்தாலும் இந்த உலகமே இருந்தாலும் ஒண்ணு நான் கைவிட மாட்டேன் ஆமா இது சத்தி நாம எப்பிமன் போடுறேன் ஆகும் எனக்கு அதே ஞாபகமா இருக்கேன் இப்ப எனக்கு எப்படி தெரியுமா நாம ரெண்டு பேரும் சொர்க்கத்துல இருக்கிற மாதிரியே தோணும் அண்ணே அந்த சொர்க்கத்துல குதிரை எங்க இருக்குன்னு பாத்து சொல்லுங்க அண்ணே அண்ணே நான் உன்னை நம்பி தான் இருக்கேன் அண்ணே நான் என் நம்பி தான் நான் இருக்கேன் அண்ணே அண்ணே அடே அரே அரே கச்சரில கருத புந்து கலைக்கிற மாதிரி ஏன்டா இந்த செட்டப்ப கலைக்கிற எங்கடா அந்த என் குதிரை தாங்க அண்ணே ஐயோ குதிரை மட்டும் தெரியாதா குதிரை மட்டும் தெரியாதா

ஏன் குதிரை மணி ஏறி உன்னால சவாரி பண்ண முடியும்னு சொல்லியா கழுதயா கழுத ஓ பொண்ணு மேல அழுதுறேன் ஐயோ கே அடிச்சு பண்ணெல்லாம் மாச்சி கொடு யாரை கழுதே உன்னை யாரை மாத்தியார் சொல்ற ஓ பொண்ணு இவரும் சேர்ந்துக்கிட்டு அந்த கார் மேல ஏறிவிட்டு காரு மேல கால போட்டுக்கிட்டு லவர் போட்டாங்க ஆள் கல்வி போயிட்டாங்களா காருப்பா பண்ணேன் ஆமாப்பா